நான் உங்கள் இளையராஜா விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நம்ம அண்ணனுடைய தோட்டம். தோட்டத்தில் பார்த்திங்கன்னா வாழை ஃபுல்லாகவே வந்து பழ வகை மரங்கள் தான். ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஆரஞ்சு, சாத்துக்குடி, பப்பாளி, மாதுளை, கொய்யா, இதேமாதிரி வந்து ஃபுல்லாகவே வந்து பழ வகைகள் தான். இதில் பார்த்திங்கன்னா தண்ணி நிற்கிற வயல். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் கரை எடுத்து ஒரு 10 அடிக்கு மேடான பகுதியில் வந்து பழ வகை மரங்கள்லாம் நட்டிருக்காங்க. நடுவில் வந்து பள்ளத்தில் வந்து வாழை நட்டிருக்காங்க. அது கூடயே பார்த்திங்கன்னா ஆலோவேரா. இதேமாதிரி வந்து ஒவ்வொரு செடிகளுக்கு நடுவுலையும் வந்து நம்ம ஆலோவேரா நடும்போது நமக்கு வந்து டபுள் மடங்கு வந்து வருமானம் கிடைக்கும். தண்ணியும் வந்து நமக்கு ரொம்ப சேவ் பண்ணிக்கலாம் வந்து நிலத்துல வந்து. மரங்களும் பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பாக இருக்குது. தண்ணீர் பிரச்சனையே நமக்கு இது மாதிரி பண்ணும்போது வந்து வராது. மழை பெய்யும்போது எவ்வளோ தண்ணியாக இருந்தாலும் இதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். எந்த ஒரு கன்றுகளுக்குமே வந்து பாதிப்பு இருக்காது. கன்றுகள்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு செழிப்பாக இருக்குதுன்னு பாருங்கள். நடுவில் வந்து ஃபுல்லாக வாழை வந்து பள்ள பகுதியில் வந்து வச்சுருக்காங்க. மேடான பகுதியில் வந்து ஃபுல்லாகவே வந்து கொய்யா, மாதுளை, ஆரஞ்சு, சாத்துக்குடி அதே மாதிரி வச்சுருக்காங்க. இதேமாரி வந்து நம்ம வந்து நீர் மேலாண்மை வந்து எந்த அளவுக்கு நம்ம செய்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து எந்த ஒரு தண்ணி இல்லாமல் விவசாயம் நல்லா சிறப்பாக பண்ண முடியும். இவர் பாருங்கள், கற்றாழைலாம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். பழ வகைகள் மரம் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. நம்ம இதேமாரி வந்து நடுவில் வந்து வாய்க்கால் மாதிரி எடுத்து செடி வைக்கும்போது வந்து நீரை வந்து பயங்கரமாக சேமிச்சுக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இலந்த மரம்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வந்து புதுசு புதுசாக நம்மளும் வந்து விவசாயத்தில் வந்து நம்மளை நம்மளே மாற்றிக்கிட்டால் மட்டும்தான் விவசாயத்தில் வந்து ஜெயிக்க முடியும். ஐயோ தண்ணி நின்று வீணாக போயிடுச்சு, ஐயோ தண்ணி கிடைக்கலையே அப்படின்னு யாரும் வருத்தப்பட தேவையில்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடு இருக்கவங்க வந்து பில்லை அறுத்து ஆட்டு மாட்டுக்கும் போட்டுக்கலாம். நமக்கு வந்து எல்லாத்துலேயுமே வந்து சீசன் வியாபாரம் மாதிரி தான். ஏன்னா வந்து மாதுளை ஒரு டைம் காய்க்கும், கொய்யா ஒரு சீசன் காய்க்கும், வாழை வந்து ரெகுலராக நமக்கு வந்து கிடச்சிட்டே இருக்கும். அப்படி இருக்கும் வந்து இங்கே வந்து நஷ்டத்துக்கே வாய்ப்பு இல்லை. ஒரு லாபகரமான வந்து தொழிலாக வந்து இதை நம்ம மாற்றிக்கலாம்.